Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்க, நம்ம ராஜா வீட்டின் பிள்ளைகள், அதுக்குரிய தகுதி உள்ளவர்களாய் நாம் இருக்கணும். ஒரு ராஜா வீட்டில் இருக்கிறவங்க அவங்களுடைய நட ஒட பாவனை, அவருடைய செயல்பாடுகள், அவருடைய பேச்சு எல்லாம் ராஜாவை பிரதிபலிக்கிறதா இருக்கிறது. அவங்க சின்ன தவறு செஞ்சாலும், நீ ராஜா வீட்டு பிள்ளையாச்சப்பா, இதை செய்யலாமா, இன்னாருடைய மகனாச்சே, இதை செய்யலாமா அப்படின்னு நம்மளை தான் குறைபாடு சொல்லுவாங்க. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். தேவாதி தேவன், இந்த உலகத்தை ஆளுகிறவர், இந்த உலகத்தை படைத்த தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். நம்ம எதை செய்தாலும் அது தேவனை பிரதிபலிக்கிறதாய், தேவனை குற்றம் சாட்டுகிறதாய் இருக்கிறது. இந்த கால வேளையிலே ஆண்டவர் உங்களை உயர்குல திராட்சை செடியாக, நற்குல திராட்சை செடியாய் ஆண்டவர் உங்களை வைத்திருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா?
அவர் அதை வேலியடைத்து அதிலுள்ள கற்களை பொறுக்கி அதிலே நற்குல திராட்சைச் செடிகளை நட்டு அதன் நடுவில் ஒரு கோபுரத்தைக் கட்டி
பாருங்களேன், ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, நற்குல திராட்சை செடியை நட்டு, புரியுதுங்களா, வேலி அடைக்கிறாரு, கற்களை புடு எடுக்கிறாரு, அது எல்லாவற்றையும் சரிப்படுத்தி அதுல நற்குல திராட்சை செடியை வைக்கிறாரா. அந்த நற்குல திராட்சை செடி யார் தெரியுமா? நீங்களும் நானும் தான். நம்மளை சுத்தி இருக்கிற நெருக்கங்கள், நம்மளை சுத்தி இருக்கிற கற்கள், இது எல்லாத்தையும் ஆண்டவர் வேலி அடைத்ததை எல்லாத்தையும் உடைச்சி எல்லாத்தையும் எடுத்து போட்டு, தான் ஒரு புது வேலியை போட்டு அதுல இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து, இருக்கிற கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாத்தையும் எடுத்து உயர்குல திராட்சை செடி, நற்கனி கொடுக்கிற திராட்சை செடியை வச்சு அதில்
அதில் ஆலையையும் உண்டுபண்ணி அது நல்ல திராட்சைப் பழங்களைத் தரும் என்று காத்திருந்தார்.
நல்ல பழங்களை தரும் என்று காத்திருந்தார்.
அதுவோ கசப்பான பழங்களைத் தந்தது.
பாருங்களேன், கசப்பான பழங்களை தந்தது. பாத்தீங்கன்னா எரேமியாவின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலையும் உயர்குல திராட்சை செடி அப்படின்னு சொல்லி போட்டது. அங்கேயும் கசப்பானதை தந்தீங்கன்னு சொல்லி போட்டிருக்கு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மை நல்லவர்களாய் படைத்திருக்கிறார். ஆண்டவர் நமக்கு நல்ல குணாதிசயங்களை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் நல்ல உயர்குல திராட்சை செடியா வச்சிருக்காரு. ஏதோ சாதாரணமானது அல்ல. நம்மளை சாதாரணமானவர்களாய் ஆண்டவர் உண்டாக்கல, நம்மளை தமது சாயலாக தமது ரூபமாய் மாத்துறார். உயர்குல திராட்சை செடி அவரை போல மாத்தி வச்சிருக்கிறாரு. ஆனா நம்ம செயல்பாடுகள், நம்ம பேசுகிற வார்த்தை, நம்முடைய பார்வைகள், நம்ம செய்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைபாடு உள்ளதா இருக்குது.
குறைபாடு உள்ளதா இருக்குது, எதையும் ஆசீர்வாதத்துக்குரியதா இல்லையே, ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிறதா இருக்கிறது. நாமே நம்முடைய ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிறோம். இந்த காலவேளையில் ஆண்டவர் சொல்றாரு, நீ உயர்குல திராட்சை செடி, நல்ல கனி கொடுக்கிற திராட்சை செடி. அப்படியானால் நான் உன்னை அப்படிதான் பார்க்கிறேன், நல்லதா பார்க்கிறேன். ஆண்டவருடைய பார்வையில் இருக்குது. நாம் நல்லதை செய்யும் பொழுது, நல்லதை கொடுக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு நன்மையானதை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. அதை விசுவாசிங்க, பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கார். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான வேதனைகள், துன்பங்களாம் நீர் எடுத்து போட்டு வேலி அடைத்து அவளை பாதுகாத்து உயர்குல திராட்சை செடியை நீர் தந்திருக்கிறீர் ஆண்டவரே, வைத்திருக்கிறீர். அப்பா, நாங்கள் இந்த உயர்குல திராட்சை செடியாய் மாற ஆண்டவரே அதை புன புரிந்து கொள்ள கர்த்தர் கிருபை தாங்கப்பா. புனர் ஆண்டவரே புரிந்து கொள்ள ஒப்பந்தங்கள் ஆண்டவரே நீர் எங்களோடு உடன்படிக்கை பண்ணும்படியா ஒப்பந்தங்கள் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம்ப்பா. தேவனுடைய ஆசீர்வாதம் ஆண்டவரே இந்த உயர்குல பிள்ளைகள் மேலே ஆண்டவரே என் தேவ திராட்சை செடியின் மேலே கர்த்தர் நீர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒரு மகத்துவம் வெளிப்படட்டும். அந்த பிள்ளைகள் இனி வர காரியத்துல நல்ல கனிகளை கொடுத்து உமக்கு ஆசீர்வாதமான பிள்ளைகளாய், உமக்கு பெருமை சேர்க்கிற பிள்ளைகளாய், அநேக தேவ சமூகத்தை கொண்டு வருகிற பிள்ளைகளாய் கர்த்தர் நீர் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். நாமத்தை மகிமைப்படுத்துங்க இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.